ஹாய் நண்பர்களே, இன்றைக்கி நம்ம ரொம்பவே சூப்பரான வித்தியாசமான முறையில் மீன் குழம்பு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். வீடியோக்குள்ளே போக முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்கிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிடுங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ்லாம் உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் சின்ன நெத்திலி மீனுக்கு கால் கிலோ எடுத்து நல்லா க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஒரு பவுலில் மசாலா பொருட்களை சேர்த்துக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு ஸ்பூன் வத்தல் தூள், தேவையான அளவு உப்பு. இப்போ நம்ம இதில் கழுவி வச்சுருக்க மீனை சேர்த்துக்கலாம். இப்போ எல்லா மீனையும் சேர்த்தாச்சு. நான் இன்றைக்கி சின்ன மீன் தான் எடுத்திருக்கேன். நீங்கள் எந்த மீன் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிப்போம். இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. இது ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற வச்சுருவோம். இப்போ அரை மணி நேரம் மீன் நல்லா ஊறிட்டு மசாலாவில் இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துருக்கேன். மீனை பொரித்து எடுத்துக்கலாம். ஸ்டவ்வை லோ டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா பொரித்து எடுத்துக்கலாம். இப்போ மீன் அளவுக்கு பாதி அளவுக்கு வெந்துட்டு இப்போ எடுத்துடலாம். இப்போ மீனை எல்லாத்தையும் பொரித்து எடுத்து வச்சாச்சு. இது ஓரமாக இருக்கட்டு. இப்போ அடுப்பில் ஒரு கடாயை வச்சுருக்கேன். இப்போ மீனை பொரித்த எண்ணெயவே இதில் சேர்த்துக்கலாம். இப்போ எண்ணெய் சூடாயிட்டு அரை ஸ்பூன் சீரகம் இதில் சேர்த்துப்போம். அரை ஸ்பூன் வெந்தயம் அதையும் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விட்டுருவோம். வெந்தயமும் சீரகமும் நல்லா பொரிஞ்சு வரட்டு. அப்புறம் ஒரு வெங்காயத்தை அப்படி நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். வெங்காயத்தை கண்ணாடி பதம் அளவுக்கு வதக்கிக்கலாம். இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். ரெண்டு பச்சை மிளகா அதையும் சேர்த்துருவோம். இப்போ நான் இதில் ஒரு சின்ன தக்காளியை கட் பண்ணி வச்சுருக்கேன், இதையும் இதில் சேர்த்துருவோம். நல்லா வதக்கி விடுவோம். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். வெங்காயம் தக்காளி மட்டும் நல்லா வெந்து வரட்டு. அஞ்சு நிமிஷம் ஆகிட்டு தக்காளி வெங்காயம்லாம் நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துட்டு இப்போ கால் ஸ்பூன் மஞ்சள் தூள் சேர்த்துப்போம். கால் ஸ்பூன் வத்தல் தூள் சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம்.
இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். இப்போ நான் ஒரு எலுமிச்சம்பழம் சைஸுக்கு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துருவோம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி வச்சுருக்கேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். ஒரு மூணு ஸ்பூன் குழம்பு மசாலா தூள், அதையும் இதில் சேர்த்துருவோம். நம்ம சேனல்லே வீட்டில் உள்ள குழம்பு மசாலா தூள் எப்படி செய்கிறதுன்ட்டு நான் வீடியோ போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடுவோம். நல்லா கெட்டியாக இருக்கிறதுனால கொஞ்சம் தண்ணி சேர்த்துப்போம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ காரம் கரெக்டாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். நீங்கள் எப்போதுமே செக் பண்ணி பார்த்துக்கிடுங்க. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருவோம். மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு மூடி வைப்போம். நல்லா கொதித்து வரட்டு. இந்த புளி மசாலா தூள் உள்ள பச்சை வாசனைலாம் நல்லா போய் வரட்டும். இப்போ பத்து நிமிஷம் ஆகிட்டு திறந்து பார்த்துடலாம். இப்போ கொஞ்சம் வத்தி வந்திருக்கு. புளியுடைய பச்சை வாசனை, மசாலாவுடைய பச்சை வாசனைலாம் கொஞ்சம் போயிட்டு இப்போ நம்ம இதில் பொரிச்சு வச்சுருக்கிற மீனை இதில் சேர்த்துடலாம். இப்போ நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். ஏற்கனவே நம்ம பொரித்து எடுத்துருக்கிறதுனால ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டியதில்லை, ஏற்கனவே வெந்திருக்கும் நல்லா. இப்போ நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ நான் மீன் பொரிச்ச அதே எண்ணெயிலேயே ஒரு பாதி வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். லேசாக வதக்கி விட்ருவோம். இப்போ நான் ஒரு அஞ்சாறு பல் பூண்டை இப்படி தட்டி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். இப்போ வெங்காயம் பூண்டும் லேசாக வதங்கிட்டு இப்போ கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா வதக்கி விட்டாச்சு. ஒரு அரை ஸ்பூன் வெந்தயத்தையும் சீரகத்தையும் நல்லா வறுத்து பொடி பண்ணி வச்சுருக்கேன், அதை இதில் சேர்த்துருவோம். நான் கலருக்காக ஒரு கால் ஸ்பூன் காஷ்மீரி வத்தல் தூள் போடுறேன், அதையும் இதில் சேர்த்துருவோம். நம்ம ஃபைனலாக தாளித்து ஊற்றும் போது டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், நல்லா வாசமாக இருக்கும். இப்போ நல்லா வதக்கியாச்சு. இப்போ நம்ம எடுத்து குழம்புல ஊற்றிடுவோம்.
இப்போ நம்மளுடைய சூப்பரான மீன் குழம்பு ரெடி ஆகிட்டு இது ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்போதும் போல் செய்யாமல் அந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்னு சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இது போல் நிறைய வீடியோஸ் பார்க்கணுன்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிடுங்க. நம்ம சேனலில் ஃபிஷ் ரெசிபி நிறைய போட்டிருக்கோம். அதனுடைய லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கும், மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள்.